புதுவரவு பார்வையாளர்களுக்கு வணக்கம். இது செய்தி அலசல். நான் உங்கள் ரமேஷ் பாபு. எடப்பாடி பழனிசாமியிடம் அதிமுக சீனியர்கள் முட்டல் மோதல், எடப்பாடியுடன் சண்டை. என்ன செய்யறது அப்படின்னு தெரியாமல் தவிக்கும் எடப்பாடி பழனிசாமி. பாஜக அதிமுக கூட்டணியில அதிருப்தி. எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து மௌனமா இருக்கிறதும் அமைதியா இருக்கிறதுனால கூட்டணியில எந்த விரிசலும் இல்லைன்னு காமிக்கிறதுக்காக எடப்பாடி பழனிசாமி அமைதியா இருக்கிறாரா, மௌனமா இருக்கிறாரா அப்படிங்கிற ஒரு பார்வை. அண்ணாமலையினுடைய பேச்சால் பாஜகவில் இருக்கக்கூடிய, பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடிகளும் சிக்கல்களும் ஏற்படுது. இதை பத்தி தான் இந்த வீடியோல தெளிவாக பார்க்க போறோம். முதல் முறையாக நம்மளுடைய சேனலை பார்க்குறவங்களா இருந்தா நம்மளுடைய புதுவரவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே ஒரு லைக் பட்டனை கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. எடப்பாடி பழனிசாமி அண்ணாமலையுடைய ஒவ்வொரு பேச்சுக்கும் எந்த ரியாக்ஷனும் இப்போ சமீப காலமாக கொடுக்கறது இல்லை. ஆனால் மதுரையில் நடந்த முருகர் மாநாடு, கோயம்புத்தூரில் நடந்த RSS நிகழ்ச்சி, இந்த ரெண்டு நிகழ்ச்சியிலுமே அதிமுகனுடைய முக்கிய சீனியர்கள் கலந்துக்கிட்டாங்க. குறிப்பா மதுரையில் நடந்த முருகர் மாநாட்டில் அண்ணாமலை பேசியது, மற்ற நிகழ்ச்சியினுடைய பேச்சாளர்கள் எல்லாம் பேசியதை வச்சு அதுல இருந்து எடப்பாடி பழனிசாமிக்கும் அதிமுக இருக்கக்கூடிய சீனியர்களுக்கும் ஒரு நெருக்கடியை ஏற்படுத்தியிருக்கா அப்படின்னு பார்த்தா, அதிமுக அப்படின்னாலே அதுல அண்ணாங்கிறது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகங்கிறதுல அண்ணாங்கிற பெயர் இருக்கு. பெரியாரையோ அண்ணாவையோ முக்கிய தலைவர்களை பற்றி அந்த முருகர் மாநாட்டில் பேசியதுல சில விமர்சனங்கள் எழுந்தது. இந்த விமர்சனங்கள் எழுந்தது அடிப்படையில அங்க இருக்கக்கூடிய அந்த நிகழ்ச்சியில முருகர் மாநாட்டில் கலந்துகிட்ட அதிமுகவுடைய முக்கிய சீனியர்கள் எந்த ரியாக்ஷனும் அங்க காட்டல. அதற்கு என்ன காரணம் அப்படின்னா, ஒரு நிகழ்ச்சி நடந்துகிட்டு இருக்கு, அந்த இடத்துல போயிட்டு நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, ஒரு சபை நாகரிகம் மேடை நாகரிகம் கருதி நாங்க எதுவுமே அங்க பேச முடியலைங்க, பேசக்கூடாதுங்க, இதுதாங்க நாங்க பண்ணோம், எங்க மேல என்னங்க தப்பு அப்படின்னு அங்க கலந்துகிட்ட அதிமுகனுடைய முக்கிய சீனியர்களுடைய ஒரு கருத்தா இருக்கு. ஆனா எடப்பாடி பழனிசாமி அதன் பிறகு ஏதாவது ஒரு ரியாக்ஷன் கொடுத்தாரா, இல்ல ஏதாவது ஒரு அறிக்கை மூலியமா ஒரு எதிர்வினையை ஆட்டினாரா, இல்ல இப்படி பேசக்கூடாதுங்க, நாங்க வந்து ஒரு முன்னோடியாக அரசியலுடைய வழிகாட்டியாக எடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய அண்ணா போன்ற முக்கிய தலைவர்களை பற்றி நீங்க இப்படி எல்லாம் பேசக்கூடாதுங்க, நாங்க என்னதான் பாஜக கூட்டணியில் அதிமுக இருந்தா கூட நீங்க இது போலெல்லாம் பேசக்கூடாதுங்க அப்படின்னு எந்த விதமான ஒரு கண்டிப்பும் எந்த விதமான ஒரு கருத்தினுடைய எதிர்வினையும் எடப்பாடி பழனிசாமி முன் வைக்கல. அதனாலதான் மிகப்பெரிய ஒரு அதிருப்தி ஒரு சூழல் ஏற்பட்டது. அதனை தொடர்ந்து கோயம்புத்தூர் நடந்த RSS நிகழ்ச்சியில எஸ் வேலுமணி பங்கேற்றாரு. அங்க வந்து நயினார் நாகேந்திரன், அண்ணாமலை உள்ளிட்டவர்கள் பங்கேற்றாங்க.
இங்க என்ன அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ள என்ன நிலைப்பாடு இருக்கு? ஒரு அதிருப்தி இருக்கா? தொண்டர்கள் மத்தியில ஒரு கசப்புத்தன்மை இருக்கா? இல்ல அண்ணாமலை வந்து அவருடைய பேச்சு திறமையாலோ அரசியல் முன்னெடுப்புனாலோ தொடர்ந்து பாஜக அதிமுக தொடரக்கூடாது அப்படிங்கிற ஒரு முன்னெடுப்பு முன்னிறுத்தி அதனுடைய அரசியல், அண்ணாமலையுடைய அரசியல் இருக்கா? பாஜக அதிமுக கூட்டணி தொடருமா அப்படிங்கிறதுல பெரிய சிக்கல் ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கக்கூடிய இந்த சூழல்ல அண்ணாமலை பக்கம் இளைஞர்கள் படை வந்து அதிகமாக போய்கிட்டு இருக்கிறதும் நம்ம பார்க்க முடியுது. அதிமுகவுல இளைஞர்களுடைய எண்ணிக்கை குறையக்கூடிய ஒரு சூழலும் ஒரு கணிசமாக குறையக்கூடிய ஒரு சூழல் நம்ம பார்க்கத்தான் செய்கிறோம். அதே நேரத்துல ஒரு 18 வயதிலிருந்து 30 வயதுக்குட்பட்ட வாக்காளர்கள் அதிமுகவிலும் சரி திமுகவிலும் சரி அதிக அளவுல இருக்கிறாங்க. ஆனா இந்த தேர்தலில் 2026 சட்டமன்ற தேர்தலில் இந்த இளைஞர்கள் வாக்கு வங்கி வெகுவாக பல கட்சிகளுக்கு சரியக்கூட வாய்ப்பு இருக்கு. காரணம், அந்த இளைஞருடைய வாக்குகள் எங்க போகும்? 18ல இருந்து 35 வயதுக்குட்பட்ட இளைஞர்களுடைய வாக்குகள் இப்ப எப்படி எதிர்பார்க்கிறாங்க அப்படின்னா 2026ல ஒரு மிகப்பெரிய ஒரு ரியாக்ஷன், ஒரு மாற்றம் இருக்கும். அது வந்து அண்ணாமலைக்கு இளைஞர்களுடைய படை இருக்கு. தற்போது தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்களுக்கு இளைஞர்களுடைய படை இருக்கு. முதல் முறை வாக்கு செலுத்துபவர்களும் சரி, 35 வயதுக்கு உள்ள இருக்கக்கூடிய இளைஞர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய அந்த எழுச்சி மிகு அரசியல் முன்னிலை எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவருடைய வாக்குகள் எல்லாம் ஒரு பக்கம் அண்ணாமலைக்கும் இன்னொரு பக்கம் விஜய்க்கும் ஆதரவாக திரளக்கூடியதை நம்மளால பார்க்க முடியுது. இந்த அதிருப்தி, இந்த ஒரு டென்ஷன், இந்த ஒரு குழப்பத்துல எடப்பாடி பழனிசாமி அதிமுகனுடைய மாவட்ட செயலாளர் கூட்டத்தை கூட்டினாரு. ஒரு ஆலோசனை நம்ம நடத்தி ஆகணும். 21 மாவட்ட செயலாளர்களை வரவழைத்து கிட்டத்தட்ட நாமக்கல், கடலூர், விழுப்புரம், திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்களிலிருந்து 21 மாவட்டங்களிலிருந்து மாவட்ட செயலாளர்கள் வரவழைக்கப்பட்டு பூத் கமிட்டி அமைப்பது குறித்தும், தேர்தல் 2026 தேர்தலை சந்திக்கிறது குறித்தும், கூட்டணி நிலைப்பாடு குறித்தும், கட்சியினுடைய சீனியர்கள் அடுத்தடுத்த தேர்தல் நிலைப்பாட்டில் நம்ம என்ன முடிவெடுக்கணும் உள்ளிட்ட பல்வேறு ஆலோசனைகள் அந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி தலைமையில நடந்தது. இதுல KP Munisamy Edappadi Palaniswami ஒரு கோபமான ஒரு வார்த்தையை முன்வைத்ததாகவும், எடப்பாடி பழனிசாமியை ஒரு சீண்டுகிற வகையில், கோபத்தை ஏற்படுத்துகிற வகையில் அதிமுகவுடைய சீனியர்கள் அங்க பேசினாங்க. அதனால் எடப்பாடி பழனிசாமி ஒண்ணுமே செய்ய முடியாமல் தவிர்க்கக்கூடிய ஒரு சூழல் எடப்பாடி பழனிசாமியுடைய நிலை இருக்கிறதாக தான் நம்ம பார்க்கிறோம். ஏன்னா 2026 சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் கடந்த காலங்களில் நடந்த தேர்தல் போல இப்ப இருக்காது. ஏன்னா இது ஒரு வித்தியாசமான, விசித்திரமான, ஒரு கடினமான, நெருக்கடியான ஒரு சூழலாகத்தான் இந்த 2026 தேர்தல் இருக்கும். இந்த தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி தன்னை மிகப்பெரிய ஒரு ஆளுமை சக்தி, எம்ஜிஆர் அவர்கள், ஜெயலலிதா அவர்களை போன்ற ஒரு நம்முடைய ஆளுமை சக்தி நமக்கு பின்னாடி தொண்டர்களும் இளைஞர்களும் பொதுமக்களும் திரளாக இருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல எடப்பாடி பழனிசாமி அவருடைய அரசியல் நகர்வுகள் இருக்கு. ஆனால் அந்த அரசியல் நகர்வுகள், அந்த ஒரு ஆளுமை தன்மை, நம்ம ஒரு மிகப்பெரிய தலைவர், கட்சியுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறாரு. ஆனா அது மக்கள் மத்தியிலும் சரி, தொண்டர்கள் மத்தியிலும் சரி, அது ரியாக்ட் ஆகுதா, மக்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்களா, அதிமுக தொண்டர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்களா அப்படிங்கிறது தான் முக்கிய ஒரு விஷயமாக நம்ம பார்க்கிறோம். 2026 சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமியுடைய அந்த அரசியல் முன்னெடுப்புகள் என்பது ஒரு சரிவை கொடுக்குமா, இல்ல ஒரு வலிமையான கூட்டணிக்கு வித்தாக இருக்குமா, இல்லது கூட்டணி வலுவாக அமைத்து 2026ல பாஜக அதிமுக கணிசமான இடங்களை வெற்றி பெறுவார்களா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கக்கூடிய இந்த சூழல்ல அதிமுக சீனியர்கள் ஒரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி கொந்தளிக்கிறாங்க. மாவட்ட செயலாளர்கள் மத்தியில நடந்த ஆலோசனை கூட்டத்துல மிகப்பெரிய ஒரு கசப்பு தன்மை ஏற்பட்டு இருக்கு. பாஜக அதிமுக கூட்டணி நிலைப்பாடு உறுதியாக இருக்குமா, தொடருமா அப்படிங்கிறதுல மிகப்பெரிய கேள்வி இருக்கு. இதற்கு முக்கிய காரணம் மதுரையில் நடந்த அந்த முருகர் மாநாட்டுல அண்ணாவை விமர்சித்ததும், பாஜக இருக்கக்கூடிய சில நபர்கள், குறிப்பா அண்ணாமலை போன்றவர்கள் மீண்டும் மீண்டும் அதிமுகவை சீன்றது, குறிப்பா எடப்பாடி பழனிசாமியை சீன்றதுங்கிறது இது வந்து சரியில்லைங்க அப்படிங்கிறது அதிமுக வட்டாரத்துல ஒரு வருத்தத்தை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு சூழலாக நம்ம பார்க்கிறோம். பாஜக அதிமுக கூட்டணி 2026 தேர்தல் வரைக்கும் நாகரீகமாக ஆரோக்கியமாக தொடருமா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். அண்ணாமலையினுடைய அந்த அரசியல் அதிரடி ஆட்டம்ங்கிறது பாஜக அதிமுகவை பிரித்தாளக்கூடிய அந்த சூழ்ச்சியா, அல்லது இளைஞர்கள் படை, இப்போ எங்க போனாலும் அண்ணாமலை பேச்சு எடுத்தாலே அந்த இடத்துல விசில் பறக்குது, கொடி பறக்குதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது போல அண்ணாமலைக்கு ஒரு மிகப்பெரிய மாஸ் வரவேற்பு இளைஞர்கள் மத்தியில இருக்கிறது நம்மளால பார்க்க முடிகிறது. இது உண்மை, நிதர்சனமான உண்மை. யாரும் ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் இதுதான் அரசியல் கள நிலவரமாக இருக்கிறது. இன்னொரு பக்கம் விஜய்க்கும் அது போன்ற ஒரு இளைஞர்கள் படை இருக்கிறது. இங்கே எந்த கட்சிகள் வலிமை இழக்கப் போகிறது, எந்த கட்சி 2026 தேர்தலில் தோல்வி முகத்தை சந்திக்க போகுதுங்கிறது மக்களுக்கு நன்றாக தெரியும். ஏன்னா அவர்கள் தான் வாக்கு செலுத்த போகிறார்கள். எந்த கட்சி எந்த கூட்டணி ஆட்சி அமைக்க வேண்டும் அப்படிங்கிறது மக்கள் தீர்மானிக்கக்கூடிய ஒரு மாபெரும் சக்தி அந்த வாக்கு அவர்களிடம் இருக்கிறது. யாரை தேர்ந்தெடுக்க போகிறார்கள், எடப்பாடி பழனிசாமி அந்த அரசியல் வியூகம் எப்படி இருக்கும், அவருக்கு அதிமுகங்கிறது ஒரு மிகப்பெரிய கட்சி, அந்த கட்சிக்கு 2026 தேர்தலில் மக்கள் என்ன மாதிரியான பதிலை கொடுக்க போகிறார்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. உங்களுடைய அன்புக்கும் ஆதரவுக்கும் மிக்க நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.